முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது விராட பருவம் பகுதி 68. தலைப்பு: ரத்தம் தரையில் விழுந்திருந்தால். If blood had dropped on the ground. Virata Parva, section 68. Mahabharata in Tamil. இது கோஹர்ண பருவ தொடர்ச்சி 43. இந்த பதிவின் சுருக்கம்: சபைக்குள் நுழைந்த உத்தரன் ரத்தம் சொட்ட ஒரு மூலையில் அமர்ந்திருக்கும் கங்கனை கண்டு பயந்து விராடனை அதட்டுவது. கங்கனிடம் விராடனை மன்னிப்பு கோரச் சொல்வது. விராடன் யுதிஷ்டிரனிடம் மன்னிப்பு கோரியது. யுதிஷ்டிரனுக்கு ரத்தம் சொட்டுவது நின்றதும் அர்ஜுனன் உள்ளே நுழைவது. அர்ஜுனன் கேட்கும்படி விராடன் உத்தரனை புகழ்வது. இப்பொழுது விராட பருவம் பகுதி 68, ரத்தம் தரையில் விழுந்திருந்தால். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார். பிறகு மன்னனின் அந்த விராடனின் மூத்த மகனான பூமிஞ்சயன் அந்த உத்தரன் உள்ளே நுழைந்து தனது தந்தையின் அந்த விராடனின் பாதங்களை வழிபட்டு கங்கனை அந்த யுதிஷ்டிரனை அணுகினான். இரத்தத்துடன் இருக்கும் கங்கன் சபையின் ஒரு மூலையில் தரையில் அமர்ந்திருப்பதையும் சைரந்திரி திரௌபதி அவனுக்காக காத்திருப்பதையும் அவன் அந்த உத்தரன் கண்டான். இதை கண்ட உத்தரன் தனது தந்தையிடம் அந்த விராடனிடம் சொன்னான் அவசரமாக, ஓ மன்னா விராடரே, இவர் யாரால் அடிக்கப்பட்டார்? இந்த பாவச் செயல் யாரால் மேற்கொள்ளப்பட்டது என்று கேட்டான் உத்தரன். அதற்கு விராடன் உத்தரனிடம் சொன்னான், இந்த இடிந்த பிராமணன் என்னாலேயே தாக்கப்பட்டான். இதைவிட இன்னும் அதிகம் பெற இவன் இந்த கங்கன் தகுந்தவனே. நான் உன்னை பாராட்டிக் கொண்டிருக்கும் போது இவன் இந்த கங்கன் அந்த மூன்றாம் பாலினத்தவனை பிருகநலனை புகழ்ந்தான் என்றான் விராடன். உத்தரன் விராடனிடம் சொன்னான், ஓ மன்னா விராடரே, நீர் முறையற்ற செயலை செய்துள்ளீர். கடும் நஞ்சான ஓர் அந்தணச் சாபம் உமது வேர்வரை உம்மை எரித்து விடாமல் இருக்க விரைவாக அவரை இந்த கங்கரை அமைதிப்படுத்தும் என்றான் உத்தரன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். தனது நாட்டின் எல்லைகளை விரிவுபடுத்தும் விராடன் தனது மகனின் அந்த உத்தரனின் இச்சொற்களை கேட்டு சாம்பலில் மறைந்திருக்கும் நெருப்பு போல இருந்த குந்தியின் மகனை அந்த யுதிஷ்டிரனை அணுகி அவனிடம் மன்னிப்பை பெறும் வகையில் அமைதிப்படுத்தத் தொடங்கினான். தனது மன்னிப்பை பெற விரும்பும் மன்னனிடம் அந்த விராடனிடம் அந்த பாண்டவன் யுதிஷ்டிரன் சொன்னான், ஓ மன்னா விராடரே, நான் நீண்ட நேரத்திற்கு முன்னரே அதை மன்னித்து விட்டேன். எனக்கு கோபமில்லை. எனது மூக்கிலிருந்த ரத்தம் தரையில் விழுந்திருந்தால், ஓ ஏகாதிபதி விராடரே, உமது நாட்டுடன் நீரும் அழிவுக்கு உள்ளாகியிருப்பீர் என்பதில் ஐயமில்லை. எனினும் ஓ மன்னா விராடரே, ஓர் அப்பாவியை அடித்து விட்டீர் என்று நான் உம்மை குற்றஞ்சாட்ட மாட்டேன். ஏனென்றால் ஓ மன்னா விராடரே, சக்தி வாய்ந்தவர்கள் பொதுவாகவே காரணமற்ற தீவிரத்துடனேயே செயல்படுவார்கள் என்றான் யுதிஷ்டிரன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். இரத்தப் பெருக்கு நின்றதும் விராடனையும் கங்கனையும் வணங்கியவாறு பிருஹந்நளை சபை அறைக்குள் நுழைந்து அமைதியாக நின்றாள். குருக்களின் தலைவனை அந்த யுதிஷ்டிரனை அமைதிப்படுத்திய மன்னன் விராடன் சவ்யசச்சின் அந்த அர்ஜுனன் கேட்கும்படி போர்க்களத்திலிருந்து திரும்பியிருந்த உத்தரனை புகழ ஆரம்பித்தான். அந்த மன்னன் விராடன் சொன்னான், ஓ கேகேய இளவரசியின் சுதேஷ்ணையின் மகிழ்ச்சியை அதிகரிப்பவனே உத்தரா, உண்மையில் உன்னிலேயே நான் என் மகனை கொண்டிருக்கிறேன். உன்னால் நான் மகனுள்ளவனானேன். உனக்கு நிகரான மகன் எனக்கு இருந்ததும் இல்லை, இனி இருக்கப் போவதும் இல்லை. உண்மையில் ஓ குழந்தாய் உத்தரா, ஒரே நேரத்தில் 1000 குறிகளை அடித்தாலும் ஒரு குறியும் தவறாமல் அடிப்பவனான கர்ணனுடன் எப்படி நீ மோதினாய்? ஓ குழந்தாய், மொத்த உலகத்தில் உள்ள மனிதர்களிலும் தனக்கு நிகரில்லாத பீஷ்மரிடம் எப்படி நீ மோதினாய்? ஓ குழந்தாய், அனைத்து சத்திரியர்களுக்கும் ஆசானாக கருதப்படும் இருபிறப்பாளரும், அதாவது பிராமணரும், கௌரவர்கள் மற்றும் விருஷ்ணிகளின் ஆசானும், ஆயுதம் தாங்கும் அனைவரிலும் முதன்மையானவருமான துரோணரிடம் எப்படி நீ மோதினாய்? கொண்டாடப்படும் அஸ்வத்தாமனை போர்க்களத்தில் எப்படி நீ சந்தித்தாய்? ஓ குழந்தாய், தனது வலிமை மிக்க கணைகளால் மலையை கூட துளைக்க வல்ல இளவரசனான துரியோதனனிடம் எப்படி நீ மோதினாய்? எனது எதிரிகள் அனைவரும் அடிக்கப்பட்டு விட்டனர். இனிமையான தென்றல் என்னை சுற்றி வீசுவது போல தோன்றுகிறது.
குருக்களால் கைப்பற்றப்பட்ட எனது செல்வம் அனைத்தையும் நீ மீட்டு வந்துவிட்டமையால் அந்த வலிமை மிக்க வீரர்கள் அனைவரும் பீதியால் தாக்கப்பட்டார்கள் என்றே தெரிகிறது. ஓ மனிதர்களில் காளையே உத்தரா, புலியிடம் இருந்து அதன் இரையை பறிப்பதைப் போல எனது செல்வங்களான பசுக்களை என்னிடமிருந்து பறித்துச் சென்ற எதிரியை முறியடித்து விட்டாய் என்பதில் ஐயமில்லை என்றான் விராடன். இத்துடன் விராட பருவம் பகுதி 68 ரத்தம் தரையில் விழுந்திருந்தால் இப்பதிவு நிறைவுற்றது.